வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணிருக்க வந்து 31 ஆகஸ்ட் 2024. அதாவது இன்றைக்கி நம்ம தங்க நகை கடனை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு ரிப்போர்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தங்க நகை கடன் மக்கள் இது வரைக்கும் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, அதாவது வங்கியிலையும் NBFC, வங்கி அல்லாத நிதி நிறுவனம் இதெல்லாம் சேர்த்து அதில் அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்க. அதாவது இது வந்து ஒழுங்கமைக்கப்பட்ட, அதாவது ஒரு கட்டமைப்பில் உள்ளதில் வாங்கியிருக்காங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து இதில் வாங்கியிருக்கலாம், தனிப்பட்ட முறையில் சேட்டு கடை அங்கே இங்கே பக்கத்து வீட்டில் அங்கெல்லாம் வாங்கியிருப்பாங்க, அதெல்லாம் இதில் சேராது. நார்மலாக உள்ளது வந்து ஒழுங்கமைக்கப்பட்ட தங்க நகை கடன் வந்து வாங்கியிருக்கிறது 7.1 லட்சம் கோடி ரூபாய். அடுத்த 5 ஆண்டுகளில், அதாவது 2029 வந்து இந்த தங்க நகை கடன் வாங்குகிறாங்க இல்லையா, அப்போது அந்த வங்கி நிதி நிறுவனம் இவங்கெல்லாம் கொடுத்த அதனுடைய மதிப்பு எவ்வளோ இருக்குன்னா 14.19 லட்சம் கோடியாக உயரும் அப்படின்னு PwC அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபஷனல் சர்வீஸு ஒரு நிறுவனம் இருக்குது. அது வந்து அந்த ஆய்வறிக்கையை விட்டுருக்காங்க, அதுபடி இதில் சொல்லியிருக்காங்க. இந்த கடன் வளர்ச்சிக்கு ஆண்டுக்கு ஆண்டு எவ்வளோ இருக்குன்னா 14.85% வளர்ச்சி இருக்கும். அதாவது 15% ஒவ்வொரு ஆண்டுக்கு ஆண்டு வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது உதாரணத்துக்கு இந்த வருஷம் 100 ரூபான்னு வச்சுங்க, அடுத்த வருஷம் அப்போ அவன் கடன் வாங்குறோட மதிப்பு வந்து 115% இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது 15-15% கூட்டிக்கிட்டே போகும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த நிறுவனத்தின் அறிக்கைப்படி இந்திய குடும்பங்கள் 25,000 டன்னு, அதாவது ஒரு டன்னுங்கிறது 1000 கிலோங்க, 25,000 டன்னு நகைகளை வைத்துள்ளார்கள் அப்படிங்கிறாங்க. ஐ மீன் இந்தியா ஃபுல்லாக உள்ள வீட்டில், ஆஃபீஸில், எங்கே ஐ மீன் எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறது வந்து அதனுடைய இது வந்து இவ்வளவு. இந்திய குடும்பங்களிடம் இருக்கும் தங்கத்தின் மதிப்பு 126 லட்சம் கோடியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. 126 லட்சம் கோடிக்கு தங்க நகைகள் இருக்காங்க இந்திய குடும்பத்தில். தங்க நகைக்கான டிமாண்ட் அதிகரித்து வருகிறது. அதான் அது மேலே அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க இல்லையா. ஸோ மேலும் வங்கி அல்லாத நிதி நிறுவனம், நான் வாங்கின்னு போட்டிருக்கேன், ஆனால் வங்கின்னு படிச்சுக்கங்க. வங்கி அல்லாத நிதி நிறுவனம் 20,000 மட்டுமே. வங்கி அல்லாத நிதி நிறுவனம் NBFC, நான் பேங்கிங் ஃபைனான்சியல் கம்பெனிஸ் 20,000 மட்டும்தான் பணமாக கொடுக்கணும். மீதியை வந்து என்ன செய்யணும், அவங்க அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு ஏற்கனவே விதி கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நண்பா, ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.